அண்மையிலே Thanjavur தமிழ்ச் சங்கத்தின் உறுப்பினர்களோடு நம்முடைய தென் தமிழகத்தினுடைய குறிப்பிடத்தக்க ஒரு நிலவியல் சார்ந்த ஒரு பகுதியை ஆய்வு செய்யக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு கிட்டிற்று. டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி தூத்துக்குடி பகுதியிலிருந்து அப்படியே தென்மேற்காக திருச்செந்தூர் திருக்கோயிலினுடைய மேற்கு திசையில் அமைந்திருக்கக்கூடிய நிலப்பரப்புகளை முன்னும் பின்னுமாக நாங்கள் ஆதிச்சநல்லூர் வரையிலே அளவீடு செய்து கண்டறிய நேர்ந்தது. 2 நாட்கள் தொடர்ந்த இந்த ஆய்விலே நாங்கள் கண்டறிந்த அந்த தேரிக்காடு என்கின்ற அந்த நிலவியலினுடைய அடிப்படை உண்மை வியப்பளிக்கக்கூடிய தனித்துவம் வாய்ந்த தமிழகத்திற்கே உரிய ஒரு பெரும் மதிப்பீடு அளிக்கக்கூடிய நிலவியல் பாங்கு என்பதனை நாங்கள் உணர்ந்தோம். அந்த தேரிக்காடு என்கின்ற அந்த சொல் ஆட்சி அது எப்படி அமைந்தது என்பதற்கு நமக்கு முழுமையான விளக்கம் இன்றளவும் நமக்கு கிடைக்கவில்லை. தேரி என்பதற்கு சிவந்த மண், அதாவது மணல் துகள், அதுவும் குறிப்பாக சாதாரணமாக ஒட்டாத மண். அந்த ஒட்டாத மண் என்றால் மணல் துகள் போல அது உதிர்ந்து விடக்கூடிய ஆற்றலோடு கூடிய நல்ல சிவந்த நிறத்தில் விளங்கக்கூடிய மிளகாய்ப்பொடி போன்று இருக்கக்கூடிய மணல் பரப்பாகவே திகழக்கூடிய இன்றைய அளவில் 1500 ஏக்கர் எனவும், ஆனால் வேறு சில அளவீடுகளிலே ஏறத்தாழ 10,000 ஏக்கர் அளவிலே பரந்து விரிந்து கிடக்கக்கூடிய ஒரு நிலப்பாங்கு. அங்கே மிகுதியாக பனை மரங்கள் மட்டும்தான் எழும்பி வளர்ந்து வந்தன. அங்கே புளிய மரங்களும் வேறு சில இந்த காட்டு செடிகள், காட்டு மரங்கள் இவையெல்லாம் கூட வளர்ந்து அது ஒரு வனப்பகுதியாக திகழ்கிறது என்பதனை நம்முடைய அந்த திருச்செந்தூரினுடைய கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய சோனகன் விளை என்ற அந்த பகுதியிலிருந்து காயாமொழி தொட்டு அம்மன்புரம், அதற்கு அடுத்த பகுதிகளிலெல்லாம் ஐயனார் திருக்கோயில்களாகவே இடம் கொண்டிருக்கக்கூடிய தேரி பகுதிகளாக அந்த சிவந்த நில மண் பரப்பு என்பது காணப்படுகிறது. அந்த பகுதிகளிலே நாம் காணக்கூடிய அந்த ஒரு வித்தியாசமான நிலவியல் என்னவென்றால், பெரும் சூறைக்காற்றுகள் வீசுகின்ற பொழுது ஓரிடத்தில் இருக்கக்கூடிய அந்த சிவந்த மண் பிறிதோர் இடத்திலே குவிந்து மணல் குன்றுகளாக மாறக்கூடிய ஒரு இடம்பெயரும் நிலப்பரப்பாக அது காணப்படுவது என்பது அதிசயத்திலும் அதிசயமாக தமிழகத்திற்கு தனிப்பெரும் தகுதியை தரக்கூடிய ஒரு பகுதி. அந்த பகுதியிலே மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய மேற்கு முகப்பிலேதான் ஆதிச்சநல்லூர் என்ற இந்திய மக்களியல் மாந்தவியல் வாழ்வியலின் தொடக்க பகுதி தொட்டில், நாகரீக தொட்டில் என்பது அமைந்திருக்கிறது என்பதனை கில்பர்ட் ஸ்லேட்டர், அலெக்சாண்டர் ரீ போன்ற பெருமக்கள் எல்லாம் தம்முடைய அந்த முற்கால ஆய்வுகளின் அடிப்படையிலே அகழ்ந்து எடுத்து சான்றுகள் காட்டி நிறுவி இருக்கிறார்கள். இந்திய பண்பாட்டின் தொடக்கம் எங்கே இருக்கிறது என்பதற்கு கில்பர்ட் ஸ்லேட்டர் போன்ற அந்த பெருமக்கள் மிக மிக அழுத்தமாக உரத்த குரலிலே கூறக்கூடிய அகழாய்வு சுவடுகள் பண்டை மனிதர்களுடைய நாகரீக தொட்டில் இந்திய அளவிலேயே மிக மிக பழம்பெரும் காலத்தை சார்ந்ததாக இருக்கக்கூடிய ஒரு நிலவியல் பாங்கு என்பதனை தாமிரபரணி கரையிலே இருக்கக்கூடிய அந்த ஆதிச்சநல்லூர் என்கின்ற அந்த பரம்பு, இன்றைக்கு பரம்பாக காணப்படக்கூடிய அன்றைய மாந்தர்களினுடைய அந்த பகுதியில் வாழ்ந்த மாந்த இனம் தம்முடைய எச்சங்களை விட்டு சென்ற ஒரு இடமாக இருப்பதை நாம் உணர வேண்டும், உணர்த்த வேண்டும். இந்திய வரலாற்றிற்கு மட்டுமல்ல, உலக வரலாற்றிலேயே தொல்லியல் சுவடுகளை மிக அதிகமாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலப்பரப்பு எது என்று சொன்னால் அது ஆதிச்சநல்லூர் மட்டும்தான் என்று Thanjavur Tamil Sangam த்தின் சார்பிலே தெய்வநாயகம் என்ற நான் உறுதியாக சொல்லுவேன். எங்கு தோண்டினீர்களே ஆனாலும் அங்கே தொல்லியல் சுவடுகள் நீங்கள் அளவீடு செய்யக்கூடிய அந்த காலகட்டத்தை சார்ந்து அல்ல, இந்திய கால கணிதம் அல்ல, தமிழர்களுடைய கால அளவீட்டின்படி பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாகவே அங்கே புதையுண்டு இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்மால் கண்டுகாட்ட முடியும். அந்த பரம்பு முழுவதும் இன்றைக்கு ஓரளவு ஒரு 150 ஏக்கர் 200 ஏக்கர் அளவிற்கு அரசினரால் கையகப்படுத்தப்பட்டு அது ஓரளவு காக்கப்பெற்ற நிலையிலே இந்த அண்மைய எங்களுடைய அந்த தேடுதல் வேட்டையிலே இந்திய தொல்பொருள் ஆய்வு, தமிழக தொல்பொருள் ஆய்வு அவர்கள் அந்த துறையினர் மேற்கொண்டு வரக்கூடிய அருமையான அகழாய்வு பணிகளையெல்லாம் நேரில் சென்று காண முடிந்தது. இத்தகைய அகழாய்வு பணிகள் ஒரு 60-70 ஆண்டுகளுக்கு முன்னாக இங்கே செய்யப்பட்டிருக்குமேயானால் நம்முடைய தமிழர்களுடைய வாழ்வியலின் பழமை, தொன்மை, சிறப்பு, மேன்மை இதற்கு இணை இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அங்கே காணப்படக்கூடிய தொல்லியல் சுவடுகளை கண்டுகாட்டி நாம் நிறுவியிருக்க முடியும். தமிழர்களுடைய தோற்றமும் வளர்ச்சியும் அவர்களுடைய பண்பாட்டு வாழ்வியல் மேம்பாடுகளும் மேன்மைகளும் தொல்லியல் சுவடுகளாக நமக்கு காட்சி விளக்கம் தரக்கூடிய அகழாய்வு பணிகளை இப்பொழுது நம்முடைய அரசுகள் மிக அருமையாக அங்கே செய்து வைத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு தமிழனும் அந்த பகுதிக்கு சென்று தம்முடைய அந்த மரபு, தமிழ் மரபு, தமிழ் இனத்தின் மரபினுடைய வேர்கள் எப்படி இருந்தன என்பதனை புரிந்து கொண்டு செம்மாந்த ஒரு வரலாற்று மேன்மையை, பெருமையை, மரபினை கொண்டவன் என்பவன் தமிழன்தான் என்பதனை உணர்ந்து பெருமை பெற முடியும். நண்பர்களே, இந்த தேரிக்காடு என்கின்ற இந்த மண் மட்டும் சிவந்திருப்பதன் காரணம் என்ன என்பதனை நான் என்னுடைய மிக மிக நுட்பமான ஒரு கள ஆய்வினை கொண்டு சில முடிவுகளுக்கு வர நேர்ந்தது. முதலாவதாக, இந்த ஆதிச்சநல்லூர் பகுதியினுடைய மேற்பரப்பினை இன்றைக்கு நீங்கள் சற்றே அளவீடு செய்வீர்களேயானால் மேல் பரப்பு முழுவதுமாக கூழாங்கற்களை போன்ற பாறைகளின் துணுக்குகள் எங்கு பார்த்தாலும் பரவி கிடக்கின்றன. இவைகள் கூழாங்கற்கள் தானா என்று சொன்னால், பாறைகளாக அந்த கூழாங்கல் படிமங்களை கொண்ட பாறைகளாக இருந்து அவைகள் கால வெள்ளத்திலே படிப்படியாக நொறுங்கி பரவி கிடப்பதை நாம் உணர முடிகிறது. அந்த பாறையின், அதாவது கூழாங்கற் பாறையினுடைய அந்த துணுக்குகள் தான் அந்த ஆதிச்சநல்லூரினுடைய நிலப்பரப்பின் மேற்பரப்பு முழுவதுமாக காணப்படுவதை நாம் மிக மிக உய்த்து உணர வேண்டும், நுணுகி ஆய்ந்து முடிவுகளை காண வேண்டும். அதே நேரத்தில் இந்த மவுண்ட் என்று சொல்லுவார்கள், அந்த தொல்லியல் அகழாய்வுகளை மேற்கொள்ளுகின்ற பொழுது நீரோட்ட பகுதிக்கு அருகாமையிலே அல்லது நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு அருகாமையிலே இருக்கக்கூடிய மேட்டு பகுதிகளிலே நாம் ஆய்வுகளை செய்கின்ற பொழுது அந்த நிச்சயமாக அந்த மேட்டு பகுதிகளிலே மனித சுவடுகள் கால வெள்ளத்தில் கரைந்து அல்லது மறைந்து போன மனித நாகரிக சுவடுகள் இருக்கத்தான் வேண்டும், இருக்கும் என்பதனை உறுதி செய்வதற்கு உரிய ஒரு ஆய்வு நிலைப்பாட்டு உறுதி சான்றாக ஆதிச்சநல்லூர் விளங்கி கொண்டிருக்கிறது. அந்த பகுதி முழுவதுமாக தாமிரபரணி ஆற்றினுடைய அந்த நீர் பரப்பு, அந்த நீர் வெள்ளம், அந்த நீர் சுவடுகளை தாங்கி நின்ற பண்டை கால அந்த நிலையை நாம் உய்த்து உணர்கின்ற பொழுது தாமிரபரணி என்கின்ற அந்த செம்பு, தாமிரம் என்றால் செம்பு அல்லவா, அந்த செம்பினுடைய அந்த அதனுடைய அந்த நுண்துகள்கள் அல்லது அந்த செம்பினுடைய அந்த தகுதிப்பாடுகள் முழுக்க அந்த தண்ணீரிலே கலந்து அது அந்த நிலப்பரப்பிலே படிந்த நிலையிலே அந்த பகுதி முழுவதுமாக செம்மை நிறத்தை பெற்றிருக்கலாம் என்ற ஒரு கருத்தினை நாம் உறுதியாக கொள்ள முடிகிறது. நண்பர்களே, திருச்செந்தூர் பகுதியிலேயும் ஆறுமுகநேரி பகுதியிலேயும் காணக்கூடிய அந்த தாமிரபரணி ஆற்றினுடைய கிளை ஆறுகளின் வாயிலாக கடலிலே கலந்த காரணத்தினாலோ என்னவோ திருச்செந்தூர் கடற்பரப்பிலே நான் என்னுடைய இளமை காலத்திலே 1950கள், 60கள், 70கள், 80களிலே கூட நான் கண்டறிந்த ஒரு உண்மை என்னவென்றால், ரெட் ஆல்கே என்று சொல்லக்கூடிய சிவப்பு நிற பாசிகளும் கடல் வாழ் பாசிகளும் கடலிலே இருக்கக்கூடிய பாசிகளும் அங்கு அந்த பாசிகளின் இடையே வளர்ந்த அந்த மீன்கள் போன்ற அந்த விலங்குகள் செந்நிறம் படைத்தவையாகவும் இருந்ததை நான் என்னுடைய களப்பணிகளிலே கண்டறிந்திருக்கிறேன். என்னொத்த வயது உடையவர்கள் 80கள் வரையிலே அத்தகைய ஒரு இயற்கையினை திருச்செந்தூர் பகுதி கடற்கரை பகுதியிலே கடலை, அதாவது கரைப்பகுதியை ஒட்டிய ஒரு பகுதியிலே அத்தகைய தாவரங்கள் ரெட் ஆல்கே என்பவை அல்லது பிரையோஃபைட்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்லுகின்ற அந்த இயற்கை தாவரங்கள், கடல்வாழ் தாவரங்கள் வளர்ந்து அங்கிருந்த விலங்குகளுக்கும் அந்த செந்நிறத்தை வழங்கி கொண்டிருந்தமையை நாம் உணர முடியும். அந்த செந்நிற பரப்பு என்பது கரையேறிய அந்த அலைகளினால் அந்த நிலப்பரப்பு முழுவதுமாக வரலாற்றுக்கு முந்தைய காலத்திலேயே அந்த நிலப்பரப்பு முழுவதும் செம்மை அடைந்திருக்கிறது. எனவேதான் அது செம்தூள் ஊர், செந்தில் ஊர், செம்மை கொண்ட ஊர், செம்மை கொண்ட மண் பரப்பினை கொண்டிருக்கக்கூடிய ஊர் என்று அன்று முதல் இன்று வரை வழங்கி வருகிறது. நண்பர்களே, அது மட்டுமல்ல, அங்கு இருக்கக்கூடிய அந்த சந்தன மலை என்பது ஆச்சரியத்திலும் ஆச்சரியமாக இருக்கக்கூடிய ஒரு நிலப்பரப்பு. குன்றுதோறும் குமரன் என்று நாம் பெரிதும் பாராட்டி பேசிக்கொண்டிருக்கக்கூடிய குமர வழிபாடு, முருக வழிபாட்டிலே மலைகள் எங்கெல்லாம் இருக்கின்றனவோ அங்கெல்லாம் முருகன் கோயில் கொண்டு நம்முடைய மக்கள் சந்ததிகளுக்கு அவன் அருளி செய்து வருகிறான் என்பதனையெல்லாம் நாம் நம்பி அதையே ஆய்வியல் அடிப்படையிலேயும் உளம் கொண்டு நாம் பணிந்து வணங்கி வருகிறோம். அத்தகைய நிலையிலே திருச்செந்தூர் கடற்கரை ஊர், கடற்கரையில் கடல் அலைகள் மோதிக்கொண்டிருக்கக்கூடிய கரையிலேயே ஒரு திருக்கோயில் கொண்டிருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய அந்த கோயில் மட்டும் இதுவரையிலே தொன்று தொட்ட நாள் முதலாக இன்று வரையிலே கடலின் சீற்றம் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் கூட அந்த திருக்கோயில் இதுவரையில் எந்த விதமான தாக்கத்திற்கும் உள்ளாகாமல் இருக்கக்கூடிய ஒரு அருமையினை நாம் விந்தையிலும் விந்தை என்று சொல்லியே ஆக வேண்டும். அத்தகைய விந்தைகளுக்கு காரணம் என்னவென்றால், அங்கு இருக்கக்கூடிய புராண கதைகள் சொல்லக்கூடிய அந்த கதை, அதாவது சூரபன்மாவை முருகன் வேல் விட்டு அந்த கடலையும் வற்றச் செய்து சூரபன்மாவை அழித்தான் என்கின்ற அந்த கதை. அப்பொழுது அவன் ஒரு மணல் குன்றின் மீது நின்று சிவந்த நிறத்திலே செவ்வேளாக இருந்து அந்த அந்த ஒரு அரக்கத்தனத்தை அழித்தொழித்தான் அல்லது மிகவும் கொடிய ஒரு கொடுமையினை அழித்தொழித்தான் என்கின்ற அந்த தொனிப்பொருளை கொண்டிருக்கக்கூடிய புராண கதையை நாம் உளம் கொள்ள வேண்டும். அதற்கு சான்றாக இன்றளவும் நீங்கள் சென்று கண்டால் அந்த கடற்கரை அலைகள், அந்த கடல் அலைகள் ஏன் மேலேறி இந்த திருக்கோயிலை தாக்கம் செய்யவில்லை என்றால், இந்த திருக்கோயில் முழுவதுமாக ஒரு மணல் குன்றின் மீதாக அமைந்திருப்பதை நாம் உணர முடியும். இன்றளவும் வள்ளி குகை என்று விளங்கக்கூடிய அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த குகை அது உள்ளிட்ட திருச்செந்தூர் கோயிலிலேயே கருவறையை அடுத்திருக்கக்கூடிய குகைகள், அந்த அதாவது ஷெல்டர் என்று சொல்வார்களே ஆங்கிலத்திலே, ராக் ஷெல்டர், அந்த பாறை குடங்குகள், இவையெல்லாம் நீங்கள் சந்தனமலை என்று அவர்கள் அன்றைக்கு குறித்து இன்றளவும் அவைகள் விளக்கம் கொள்வதை உளம் கொள்ள வேண்டும். எனவே குன்றுதோறும் குமரன் என்ற விளக்கத்திற்கு ஏற்ப இந்த கடற்கரையிலேயே இருக்கக்கூடிய இந்த குன்றின் மீதுதான் நம்முடைய திருச்செந்தில் கோயில், திருச்செந்தில் ஆண்டவரின் கோயில் அமைந்திருக்கிறது என்பதனை நாம் மனம் கொள்ள வேண்டும். நண்பர்களே, இத்தகைய நிலையிலே இந்த தேரிக்காடு என்பது மிக மிக நுட்பமான அருமை வாய்ந்த தமிழகத்தின் நிலப்பரப்புகளிலே மிக மிக குறிப்பிடத்தக்க தாவரங்கள், விலங்குகள் போன்ற அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய அரிய செல்வங்களை கொண்டு விளங்குகிறது. இது ஒரு அந்த மணல் சூறை காற்றிலே மணல் மேடுகள் இடம் மாறக்கூடிய ஒரு பாலை நில இயல்பினையும் கொண்டு விளங்குகிறது என்பதனை உளம் கொள்ள வேண்டும். இந்த செந்நிற மண் மணலால் நிரப்ப பெற்றிருக்கக்கூடிய தரைப்பகுதி, மண் அல்ல, மணல் துகள்களால் நிரம்பி இருக்கக்கூடிய இந்த பகுதி வரையிலே இந்த தாமிரபரணி ஆற்றினுடைய அதிலே இருந்த இந்த செப்பு தகுதிகள் அல்லது செப்பு நுண்துகள்கள் கடலோடு கலந்து அந்த கடல் பரப்பும் இந்த நன்னீர் பரப்பும் வரலாற்றுக்கு முந்தைய காலத்திலே இந்த பகுதியிலே அடைந்து இருந்து பறந்து இருந்த ஒரு காலத்தில் உண்டான செம்மைதான் இந்த குறிப்பிடத்தக்க தேரிக்காடுகள், இந்த தேரி நில பரப்பு என்பதனை உளம் கொள்ள வேண்டும். எனவே ஒருபுறம் நன்னீரிலே வந்து அந்த செப்பு நுண் துகள்கள், அந்த தாமிரத்தினுடைய செப்பு நிறம், அவை கடலோடு கலந்த நிலையிலே இன்னும் மாற்றம் பெற்ற நிலையிலே, ஊக்கம் பெற்ற நிலையிலே அந்த செந்நிற தாவரங்கள், அந்த பிரையோஃபைட்ஸ், ரெட் ஆல்கே போன்ற அந்த பாசிகள், அவற்றினுடைய பரவலாக்கமும் இங்கே மண்ணோடு மண்ணாக கலந்து இந்த செந்நிறத்தை பயந்திருக்க வேண்டும் என்பது எம்முடைய இந்த களப்பணியிலே இந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி நாங்கள் 2ஆம் தேதி நாங்கள் கொண்டிருந்த இந்த ஆய்விலே கண்டறிய முடிந்தது. இதனை Thanjavur Tamil Sangam தம்முடைய மிக மிக இன்றியமையாத ஒரு பதிவாக தமிழ் மக்களுக்கு வழங்கி மகிழ்கிறது. மகிழ்கிறது. வணக்கம்.